இந்தியன் கில்லி தூல் குஷி உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களை தயாரித்தவர் ஏ எம் இவர் தற்போது மெகா சூர்யா புரொடக்ஷன் சார்பில் பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரிக்கும் பேன் இந்தியா படம் ஹரிஹர வீரமல்லு இப்படத்தை ஜோதி கிருஷ்ணா கிறிஸ் இயக்கியிருக்கிறார்கள் இதில் பிரபல தெலுங்கு ஹீரோவும் ஆந்திர துணை முதல்வருமான பவன் கல்யாண் ஹீரோவாக நடித்திருக்கிறார் அவருக்கு ஜோடியாக நிதி அகர்வால் நடித்துள்ளார் இவர்களுடன் சத்யராஜ் நாசர் ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள் பாகுபலி படத்திற்கு இசையமைத்த கீரவாணி இப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார் பான் இண்டியா படமாக உருவாகியுள்ள ஹரிஹர வீரமுள்ளு படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது இதில் படத்தில் பிரதான படத்தில் நடித்திருக்கும் சத்யராஜ் நாசர் கலந்து கொண்டு பேசினார்கள் அப்போது பவன் கல்யாண் பேச மறுத்த ஒரு வசனத்தைப் பற்றி நாசரும் நாங்கெல்லாம் எம்ஜிஆர் ஸ்டைல் காலத்திலேயே செயல்களை பார்த்து விட்டோம் என்று சத்யராஜும் கூறி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாடோடி மன்னன் படத்தில் செய்த ஒரு செயலை செய்து காட்டு அசத்தலாக பேசினார் அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை இப்போது காணலாம் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் கிருவணி சாருடைய வரவுக்கு என்னுடைய பெருமையும் நன்றியும் இந்த நாளுக்காக ஏன் மட்டுமே இல்லை இந்த படம் சம்பந்தப்பட்ட எல்லாருமே பார்த்துக்கணும் தான் உண்மை ஏன்னா இந்த படம் ஆரம்பி அஞ்சு வருஷம் ஆச்சு நான் முதல் நாள் இந்த படத்தோட செட்டுக்கு போறேன் அப்போ நம்ம போடும்போது அதுதான் குறைந்தபட்சம் தென்னிந்தியாலே மிகப்பெரிய செட்டு ஆனால் அந்த செட்டு மழை பெஞ்சது தொடர்ந்து கரோனா வந்துச்சு படம் அப்படி இருந்துச்சு மறந்துட்டேன்னு கூட நான் உண்மையா சொல்லுவேன் ஆனால் பொறுமையா சார் அது அப்படியே கையில வச்சுக்கிட்டு உயிரை கையில வச்சுக்கிட்டு கொண்டு வந்து இந்த நேரத்தை வரைக்கும் அவங்க முடிச்சிருக்காருன்னா சார் அந்த பொறுமைக்காக உங்களுக்கு என்னுடைய என்னுடைய ஏன்னா ஒரு சின்ன படம் ஒரு நாலு கேரக்டர்னா நீங்க வந்து எல்லாரும் எடுத்து முடிச்சிடலாம் பெரிய படம் இவ்வளவு பெரிய கேரக்டர் திரும்பி சென்று போடணும் அதுக்குள்ள வந்து எப்படி சிஎம் ஆயிட்டாரு அந்த பொறுமை அந்த தெளிவு அந்த முதிர்ச்சி உக்கிட்ட மட்டும்தான் இருக்கு அதுக்காக இந்த படம் நிச்சயமா வெற்றி அடையணும் அப்புறம் ரத்னசாரு எடுத்தது நான் போராட்ட வேண்டியது என்னுடைய கடமை ஜோதி ஏன்னா ஒரு டைரக்டரை வச்சு ஆரம்பிச்சாங்க ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவரும் ஒரு ஒரு நிலைக்கு போயிட்டாரு இந்த படத்தை யார் தொடர்ந்து கொண்டு போகுது அப்படின்னு ஒரு பெரிய யோசனை அப்படி போகும்போது ரத்தன் சார் சொன்னாரு விதி விதி கிடையாது அவனுடைய அறிவு தான் கொண்டு வந்து நிறுத்தது இவ்வளவு பெரிய படத்தை அவனுடைய அறிவு தான் கொண்டு வந்து ஏன்னா ஜோதி இந்த படத்தை ஆரம்பிச்ச முதல் நாள் நான் போனேன் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் சார் எப்படி எப்படி உங்களுக்கு எந்த பொறுப்பு தேவனுடைய பொன் செலுத்தும் பார்த்தா செட்டில் ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல ஆனால் படம் நடக்குது நான் கேட்டேன் ஜோதி என்னடா இருக்குது என்ன இல்ல சார் இந்த படம் எப்படி எடுக்க போகுதுன்றதை பத்தி டெக்னிக்கலா ரொம்ப தெளிவா என்கிட்ட சொல்லணும் அப்பவும் எனக்கு பயம் அப்பவும் எனக்கு பயம் சரி எல்லாம் கரெக்டா சொல்றான் அதை எடுக்கணுமே அப்படின்னு ஆனா நான் டப்பிக்கு போகும்போது ரொம்ப ஆச்சரியமாச்சு ஒரு குழந்த மாதிரி எனக்கு வந்து அந்த அந்த ஒரு ஆச்சரியம் தான் ஆச்சு எவ்வளவு மலைகளை கொண்டு வந்திருக்க குதிரைகளை பல பிரதேசங்களை கொண்டு வந்திருக்க உன்னுடைய அந்த அறிவுக்கு என்னுடைய நன்றி அப்புறம் மனோஜ் பரமஹன் சாவை பத்தி சொல்லணும் மேன்னா இல்லை வந்து பெஜிஷியனான்னு எனக்கு தெரியல நம்ம எல்லாம் நினைக்க வரும்போது ஒரே ஒரு கேமரா தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் டே இங்க நம்ம விஜயபாடால போறோம் இங்க ஒரு கேமரா போகுது அங்க ஒரு ட்ரோன் ஒன்று போகுது அப்புறம் அந்த ஸ்டார் வார்ஸ் படத்துல வர்ற அந்த ரோபோ மாதிரி எங்க ஒண்ணு ஓடுது அவ்வளோ அவ்வளோ ஒரு டெக்னிக்கல் இதோட அந்த படம் நினைச்சு எப்படியும் ஒரு ஆறு ஏழு கேமரா இருந்துச்சு எந்த கேமராக்கு நடிக்கிறதுக்கு எங்களுக்கு தான் குழப்பம் எங்களுக்கு இல்லை ஸோ ஆக இது வந்து இதுக்கு வந்து இதுக்கு பின்னால பெரும் கதைகள் இருக்கு பல தடைகள் தாண்டி வந்திருக்கு அதெல்லாம் தாண்டி இது பொறுமையா இதை முடிச்சிருக்கோம் ஆனா அதே உத்வேகத்தோட சில குடங்கள் வந்து ரொம்ப கேப் முடிச்சுன்னா அப்படியே செலுத்திக்கிட்டே போக வேண்டியதா இருக்கு ஆனா கிடையவே கிடையாது ரத்தனம் சார் கூப்பிடும் போதெல்லாம் நான் பிஸின்றதுக்காக இல்லை அவர் கூப்பிடும் போதெல்லாம் நான் வேற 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 இடத்துல இருந்து வந்தேன் நான் கோவால இருந்து வந்தேன் நான் மணி நேரம் காலில் வந்து எட்டு மணி நேரம் திரும்பி போய் திரும்பி எட்டு மணி நேரம் வாங்க ஏன்னா பவன் கல்யாண அவர் வந்து பொது வாழ்க்கைக்கு போயிட்டாரு அவர் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவர் கொடுக்குறாருன்னா நாங்கள் எல்லாம் சுனில் எல்லாம் வந்து ஸ்பெயின்ல இருந்து வந்து ரெண்டு ஷார்ட் கட்சிட்டு திரும்ப ஸ்பெயினுக்கு போனார் ஸோ அப்படிலாம் கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த பவன் கல்யாண் சார் வந்து அவர் ஒரு நாளைக்கு கொடுக்குறாருன்னா பாவம் ஒரு ரெண்டு மணி நேரம்தான் வர முடியும் கரெக்டாக ஒரு சொன்ன நேரத்துக்கு வந்து போயிடுவார் அதுக்குள்ள ஜோதி வந்து சீனம் முடிக்கணும் பிரச்சனையே இல்லை ஒன்னும் இல்லை சார் நீங்க தனியா இடத்துக்குலாம் வர தனியா இடத்துக்குலாம் அவ்வளவு தெளிவான ஒரு ஒரு கையாளு கையாளுமை ஸோ ஆக இந்த நிதி சி ஆல்சோ கோஆப்ரேட் ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க ஆக இந்த இந்த நல்மனதோடு ஒரு வெறுப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு சகிப்பு இல்லாமல் ரத்னம் சாருக்காக எல்லாரும் ஒன்று கூடி இந்த ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தி முடிச்சிருக்கோம் நிச்சயமா உங்களுக்கு எல்லாருக்கும் இது பிடிக்கும் நிச்சயமா எல்லாரையும் போய் சென்றடையும் ரத்னம் சார் நீங்க பார்த்தோம் அதை விட ஒரு பெரிய படம் நீங்க பண்ணணும் எங்களுடைய நடிகர்கள் சார்பாக தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கை சத்யா சார் என்னது எல்லாரும் சார் இந்த படத்துல நீங்க பவன் சார் கூட தொடர்ந்து வர்றீங்க انا பவன் சாரே சத்யா சார் தான் வந்தா அப்படின்னு ப்ரொடியூசர் சொன்னாங்க உங்க ரெண்டு பேருக்கு ஸ்கிரீன் ஸ்பேஸ் உண்டா இருக்காதுங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு பார்ட் 2ல நாம அதை எப்படி எதிர்பார்க்கலாம் பார்ட் டூல இந்த ரெண்டு பேருக்கும் மூணு சாங் இருக்கு நாங்க சத்யா சார் நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாற்றத்தை தெரிவிச்சுக்கிறேன் சினிமாவில் நடிகராக இருந்து முதல் முறையாக முதலமைச்சரான புரட்சித்தலைவர் விஜய் அவர்கள் ஆந்திராவில் சினிமா வந்து நடிகராக இருந்து முதலமைச்சரானவர் மரியாதைக்குரிய மார்க்கு அவர்கள் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் அவர்களின் பிறந்த நாள் அந்த பிறந்தநாள் என்று ஆந்திராவின் பவன் கல்யாணுடைய ஒரு நிகழ்ச்சி ஒரு விழா நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ரொம்ப பெருமையா இருக்குது இவருக்கு தெரியும் என்ஜிஆர் சாரோட பர்த்டே கேக்குங்களா எனக்கு யார் சொன்னாங்க தெரியுமா வந்தது வாணிஸ்வி மேடம் சொல்லியிருக்காங்க நான் வசந்த மாளிகை படத்தினுடைய தீவிர ரசிகன் பாரு ஓபதி ராஜா சார் வந்திருக்காரு அந்த படத்தினுடைய வசன கர்த்தா வந்து பாலமுருகன் சார் வசந்த மாளிகை படம் பார்த்துட்டு யாராவது கிட்ட பேசணும்னு எனக்கு ஆசை எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்ப சச்சி மேடம் வந்து என்கிட்ட சொன்ன நான் உங்ககிட்ட நான் சொன்னேன் வசந்த மாளிகை படம் பார்த்த மேடம் அப்படின்னு அப்படியா இதான் நம்பர் கொடுக்குற வாணிஸ்ரீ கிட்ட பேசல அப்படின்னா அப்போ வாணிஸ்ரீ மேடத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி அந்த படத்தை பத்தி பேசி நிறைய நிகழ்வு இந்த ஈவெண்ட் விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டோம் அவங்களே தான் இன்னைக்கு மெசேஜ் அனுப்பிடுறாங்க என்டிஆர் சார் உடைய பர்த்டே அப்படிங்கிறது ஸோ இன்னைக்கு அது ஒரு கோ இன்சூரன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உண்மையிலேயே ரத்ன சார் வந்து பிரமாதமா பேசினார் அவருடைய ஃபீலிங்ஸ் சார் தான் சொன்னாரு இந்த படம் வந்து நிச்சயமா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் என்னன்னா நாங்கள் நடிச்சிருக்க எனக்கு தெரியல நாங்கள் எல்லாம் நல்ல ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிக்கிற அவ்வளோதான் ஜோதி கிருஷ்ணா வந்து எங்கிட்ட வந்து லேப்டாப் கொண்டு வந்து சீன் காட்டினாரு எப்படி எப்படி எடுக்க சொல்றேன் நான் உண்மையிலேயே ரத்தன சார் இன்ற பொழுதே பெரிது நோக்கம் சான்றோர் கேட்ட தாய் அப்படிங்கிற இடத்துல தகப்பறம் நீங்க போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு ஜோதி மிஷா வந்து பிரபானமா அந்த சீனை காட்டினாரு நான் சொன்னேன் எப்படி ஜோதி என்ன என்ன கேட்டா அப்புறம் அவர் போய் அப்புறம் வந்து ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்த எல்லாம் சொன்னாரு

கப்பல் முழுகுது ஹீரோயினை காப்பாற்றுக்காக ஹீரோ போராடுறாரு அதுல ரெண்டு பேரும் புரிஞ்சிடுறாங்க ஸோ ஒரு ஹீரோ யாரை காப்பாற்றுறதுக்காக ஹீரோ கஷ்டப்படுறாரு அவங்க ஹீரோயின் அப்படி பார்த்தா இந்த படத்தில் நான் தான் ஹீரோயின் என்னை காப்பாற்றுக்காக தானே பயம் ஜோதி கரெக்டா அவங்களே தப்பா நினைக்காதீங்க இந்த படத்துல பவர் ஸ்டார் பவன் கல்யாணுக்கு நான் தான் ஹீரோயின் அவர் என்னை காப்பாற்றுக்காக தான் வராது இந்த படத்தினுடைய அவ்வளோ கஷ்டமே என்னை காப்பாற்றுக்காரு நடக்கிறது தான் அதனால இந்த இப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்துல நான் ஹீரோயின் அடித்ததை பற்றி ரொம்ப பெருமைப்படுறேன் அடுத்த பார்ட் டூ கிரவாணி சார் ஸ்ரீமாத என்னென்னமோ போய் போயிட்டு வந்துட்டோம் இருந்தாலும் உங்கள் சாங்கில் உங்கள் சாங்கு நான் பாடிட்டேன் வாக்குமதி டூரில் வந்து நானே இதே மாதிரி டே படிச்சுட்டு ஒரு நாலு ஃபுட்டு பாடிட்டேன் பார்ட் டூ பண்ணையில் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு

அது மாதிரி விஷயங்கள் கேமரா கூச்சமே இல்லாத ஆட்டம் இருந்தாங்கல்ல அப்படி இருந்தா தான் சினிமா வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்க முடியும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படத்துல நானும் வருகிற அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பெருமையான விஷயம் ரத்தன சாருடைய நல்ல மனசுக்கும் ஜோதியினுடைய நல்ல உழைப்புக்கும் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும் என்று நம்பி வாழ்த்துகிறேன் சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார் மீ இதர் காம்பினேஷன் அண்டே மாக்கு சோ மீතර கன்சிட் கல்யாணார் சிக்னேச்சர் அப்படி لانเก చూడాలని అనుకుంటున్నాం ரெண்டு பேர்ல நீங்க மட்டும் அப்படிங்கிறதுல கல்யாண சார் வந்து பவர் ஸ்டார் வந்து ஒரு ஸ்டைல் இப்படி பண்றாங்க ಅದని நீங்க பண்ண வேண்டியதுதான் ఇదరు ఇదరు చేయండి ఇదరు మీ மகிழ்ச்சி நீங்க இந்த போல் சிங்கள இவ்வளோ காரணமாக இவ்வளோ நிகழ்ச்சியோட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வம் முக்கள் இருக்கிறதுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார் ஒரு இன்சிடெண்ட் இருக்குது சார் நிமிஷின்னு அது தோணுச்சு நாங்கள் ஒரு சீந்துக்காக தயாராகிட்டு இருந்தோம் மட்டும் சார் சீந்துக்காக தயாராகிட்டுருந்தோம் நாலு பேர்லாம் அங்கே சகார்கள் நான் சுனியல் சொன்னபோல நாலு பேர் உட்காந்து கண்ணு சாப்பிட்டுட்ருக்கோம் அப்புறம் வந்து பவனி மீன் பவர் ஸ்டார் அது வருவார் வந்து அவங்க இதை கிட்ட அவர் வாழ்ந்து சொல்லுவார் அது சின்ன சின்னம் அவ்வளோதான் அங்கேருந்து போயிடும் அவர் வந்ததே போனோம் ரெண்டு மணி நேரம் அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷன் கிடக்குது ஏ சார் என்ன சார் சுமேல் வேறு போகணும் நான் வேறு போகணும் என்ன பண்ணணும்னா பரவாயில்லை ஒரு பப்ளிக்கோட இமேஜ் எப்படி இருக்கணும்னு உண்மையான டைலாக் என்னன்னா டே நீங்கள் என்னடா இங்கே வந்து கல் இருக்கீங்க நீங்கள் அங்கே வாங்க நல்ல எல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுதான் டைலாக் அவர் கூட போனோமா அவர் அந்த டைலாக சொல்ல மாட்டேன் சொல்லவே மாட்டேன் சார் ஏன் சார் அந்த டைலாக் இல்ல நான் வந்து இப்ப வந்து நான் ஒரு பப்ளிக் ஃபிகர் ஒரு லீடரா இருக்கேன் நான் நீங்க சாப்பிடற கல்ல விட எனக்கு நல்ல சிறப்பு எனக்கு தெரியும் நான் நான் குடிச்சிருக்கேன்னு அர்த்தம் அவங்களுக்கு அதனால நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு அதுக்கப்புறம் அதை எடுத்து பப்ளிக் இமேஜ் என்ன அது தெரிஞ்சு ஞாபகம் வச்சு சம்பந்தம் கல்யாணம் தெரியல சமூகத்தோடு இந்த படம் வெளியாகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணத்தை எங்களுடைய ரொம்ப பண்ண பேசுறேன்